புதிரை வண்ணான் சமூக மக்களின் இலவச கல்வி திட்டத்திற்கு குல தொழில் மற்றும் கிராம விசாரணை அடிப்படையில் சாதி சான்றிதழ் தர விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக வட்டாட்சியாளர் உறுதி அளித்த நிலையில் அவர்களது போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரி புதிரை வண்ணான் விடுதலை இயக்கம், புதுவை மாநில தலித் பழங்குடியினர் கூட்டமைப்பு மற்றும் பொதுநல அமைப்பினர் புதிரை வண்ணான் சமூக மக்களின் இலவச கல்வி திட்டம், குலத்தொழில் மற்றும் கிராம விசாரணை அடிப்படையில் சாதி சான்றிதழ் தர மறுக்கும் புதுச்சேரி வட்டாட்சியாளர் பிரீதேவியை கண்டித்து நூறு அடி சாலையில் உள்ள அவரது அலுவலகத்தை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று அவர்கள் அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று நூறு அடி சாலையில் உள்ள வட்டாட்சியாளர் அலுவலகம் முன்பு அவர்கள் திரண்டனர். இதனை அடுத்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்த வட்டாட்சியாளர் பிரீதேவி உங்களது கோரிக்கை அடிப்படையில் சாதி சான்றிதழ் வழங்க விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனை அடுத்து அவர்களது போராட்டம் கைவிடப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கூத்தன் என்ற தெய்வ நீதி, கடந்த அறுபது ஆண்டு காலமாக தாங்கள் இந்த தொழிலை செய்து வருகிறோம். எங்களுக்கு சாதி சான்றிதழ் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் வட்டாட்சியாளர் உரிய விசாரணை மற்றும் ஆவணங்களை சரிபார்த்து விரைந்து வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த நிலையில் எங்களது போராட்டம் கைவிடப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால அப்போது வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்து எழுதி கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து பட்டியலினத்து மக்களுக்கு ஈமச்சடங்கு மற்றும் துணி துவைக்கும் வேலையை நாங்கள் செஞ்சுருக்கோம். வருஷம் வருஷமாக அறுபது வருஷமாக நாங்கள் இந்த வேலையை செஞ்சுன்னு வரோம். தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வழிவகை இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு அமெண்ட்மெண்ட்டில் புதிரை வண்ணாருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டமே இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் புதிரை வண்ணாருக்கு ஜாதி சான்று வழங்குங்க அப்படின்னு நான் கேட்டுருக்கிறேன். அதனால் ஐயா கூப்பிட்டு விசாரணை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் எழுதி வாங்கியிருக்கிறாங்க. அந்த பிரகாரம் நாங்கள் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஐயா ஐயா அவங்க கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றி. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி.
பிள்ளைங்களாம் மே பிள்ளைங்க மே பட்டியல் இனத்தை சேர்ந்த சலவை தொழிலாளுங்க.
நான் எங்கள்.
காலங்காலமாக எங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கவும் முடியல, எங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைக்கல. நாங்கள் பல முறை போராடியும் கிடைக்கவே இல்லை. ஐயா தாசில்தார் பல முறை சொன்னோம். அவங்க வந்து நாங்கள் மறியல் இருக்கிறோன்ற சொன்னதுனால ஐயா அவங்க எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டாங்க. மேற்படியும் ஐயா அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அது எங்கள் தலைமுறை.